உடனே வந்து நீங்கள் அந்த ஒரு மாத்திரையை கொடுங்கன்னு தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதற்கான அடிப்படையான காரணங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கான சொல்யூஷன் நீங்களே நேரடியாக அதை வந்து வெளியில் கொண்டு வர முடியும். ஓகேங்களா? நுரையீரல் என்ற ராஜாவுக்கான பாதுகாப்பு படை வீரர்கள் தான் இவங்கெல்லாம். மூக்கு, முடி, அதுக்கப்புறம் அந்த டான்சில்ஸ், அதுக்கப்புறம் அந்த சைனஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு வீரர்கள். சைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியாவோட நரமும் நம்ம கால் பாகத்தில் முடியும். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சைனஸ் சரியாயிருச்சுங்க, ஆனால் காலில் புண்ணு வந்துருச்சுங்கன்னு சொல்லி சொல்லிடக்கூடாது, சரிங்களா? ஆமாம். அதனால் என்ன பண்ணணும்னா, இந்த வெப்பம் மட்டும்தான் அங்கே படணும்னு சொல்லி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நாளே மாற்றம் தெரியும். இந்த மூக்கு, இந்த ஏரியா, இந்த சைனஸ், இந்த ஏரியாலாம் ஃப்ரீ ஆயிரும் அப்படியே. சைனஸ் இந்த ப்ராப்ளம் முதல்ல ஏன் வருது, எதனால வந்துச்சு, என்னெல்லாம் அறிகுறி இருக்கும் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் முதல்ல நம்ம வந்து பார்த்துக்குவோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து நீங்கள் அந்த ஒரு மாத்திரையை கொடுங்கன்னு தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதற்கான அடிப்படையான காரணங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கான சொல்யூஷன் நீங்களே நேரடியாக அதை வந்து வெளியில் கொண்டு வர முடியும். ஓகேங்களா? அதற்காக சில அடிப்படையான சில விளக்கங்கள். ஓகேங்களா? பொதுவாக இது வந்து நுரையீரல்னால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான். நுரையீரல் அப்படின்றது ராஜ உறுப்புகளில் ஒன்று. ஓகேங்களா? ஆமாம். இந்த சைனஸ் அப்படின்றது நமக்கு கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த காற்றுப்பை, இந்த காற்றுப்பைக்கு பேரு தான் சைனஸ். இந்த சைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காற்றுப்பையில் நீர் தேங்குச்சுன்னா அப்போ தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் ஏற்படுது. ஓகேங்களா? இந்த சைனஸ்ன்ற காற்றுப்பை முதல்ல நமக்கு எதுக்கு இருக்குது, இறைவன் எதற்காக இந்த சைனஸ் என்ற காற்றுப்பையை கொடுத்துக்கிறாரு, அதை முதல்ல அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும்ல. உங்கள் அப்பா காலத்தில், அப்பாவோட அப்பா காலத்தில், அம்மாவோட அம்மா காலத்துல எல்லாம் யாராவது சைனஸ் பிரச்சனையில் அவஸ்தைப்பட்டுருக்கிறாங்களான்னு கேட்டு பார்த்துருக்கீங்களா? அப்போ எல்லாம் அவஸ்தைப்பட்டிருந்தா எந்த மெடிக்கல் ஷாப் இருந்தது, எந்த ஹாஸ்பிட்டல் இருந்தது, என்ன பண்ணாங்க? அவங்கெல்லாம் சைனஸ் ப்ராப்ளங்களில் அவஸ்தைப்படாமல் இருந்து வாழ்ந்து வந்த பரம்பரையிலேருந்து வந்த நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக சைனஸ். இன்றைக்கி சின்ன குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைனஸ் பிரச்சனையில் பயங்கர அவஸ்தைப்பட்டு இருக்கிறாங்க. ஆமாம், ஓகே. ஏன் வருதுன்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டா தானே அதுலேருந்து வெளியே வர முடியும். நீங்கள் வெளியே வரலன்னா கூட உங்களுடைய குழந்தைகளை வெளியே வர கொண்டு வரலாமே. அதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் சில விஷயங்களை சொல்கிறேன். இந்த சைனஸ் என்ற காற்றுப்பை என்ன பண்ணுதுன்னா, மூக்கு நமக்கு என்ன பண்ணுது, மூக்கு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய முடி துவாரம் என்ன பண்ணுது, அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய டான்சில்ஸ் என்ன பண்ணுது, இதெல்லாம் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். நுரையீரல் என்ற ராஜாவுக்கான பாதுகாப்பு படை வீரர்கள் தான் இவங்கெல்லாம். மூக்கு, முடி, அதுக்கப்புறம் அந்த டான்சில்ஸ், அதுக்கப்புறம் அந்த சைனஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு வீரர்கள். ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ். அதாவது சுக்கு, இதற்கான சொல்யூஷன் சுக்கு, அவ்வளோதான். என்ன சொல்லியிருக்கிறாங்க? சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, அவ்வளோதான். அவங்க நம்ம பெரியவங்க சொன்னதுன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுக்கு ஒன்று போதும் நம்ம உடம்ப எல்லா நோய்கள்லேருந்து வெளியே கொண்டு வருவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு வர்ம மருத்துவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சுக்கை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா வர்மம் அங்கே வந்து அடி வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுக்கை இவங்க மெண்டு அந்த இடத்துல ஊதுனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். வர்மத்தை முடிச்சு அவுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் டெக்னிக் வந்து பயன்படுத்துவாங்க. ஓகே, இப்போ அதே சுக்கை நம்ம இப்போ மருந்தாக பயன்படுத்த போகிறோம். சைனஸ் சைனஸுக்கு எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய கால் பாதம் அப்படின்றது சும்மா ஏதோ கால் பாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியாதுங்க. ஆமாம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுடைய நரம்புகளும் நம்ம காலில் தான் வந்து முடிவடையுது. அதான் இதோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. அதான் நம்மளுடைய உடம்பு அது போல் ஹைட்டாக இருக்கணுமா, குள்ளமாக இருக்கணுமா, குட்டையாக இருக்கணுமா, கருப்பாக இருக்கணுமா, வெள்ளையாக இருக்கணுமா, எண்டோக்ரைன் கிளான்ஸ்லாம் எப்படி செயல்படணும், ஓகேங்களா? ஆமாம், ஆர்கன்ஸ்லாம் எப்படி செயல்படணும், இங்கே தடைகள் இல்லாமல் எப்படி நம்ம வந்து இதுக்கு சர்க்குலேட் பண்ணி கொடுக்கணும்னு இது எல்லாத்துக்கும் வடிவமைப்பு நம்மளுடைய கால் பாதம். அதான் ஒவ்வொரு உறுப்புகளுக்கூடிய நரம்புகள் நமக்கு அங்கே முடிவடைஞ்சிருக்கின்றோம். நம்ம ஏதோ முகத்துக்கு மட்டும் ஒரு ஏழு கோட்டிங் போட்டு ஃபேஸ் மட்டும் நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கணும், ஃபேஷியல் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். கால் பாதத்தை நம்ம வந்து கண்டுக்கிறதே இல்லை, ஓகேங்களா? சில நாடுகளில் கல்யாணம் முடிக்கணும்னா ஃபேஸை பார்த்து கல்யாணம் முடிக்கிறதில்ல, கால் பாதத்தை பார்த்து கல்யாணம் முடிக்கக்கூடிய சில நாடுகளும் இன்றைக்கும் இருக்குது, ஓகேங்களா? ஆமாம், பொண்ணு பார்க்க போகிறாங்கன்னா பொண்ணோட கால் பாதத்தை பார்ப்பாங்க. அவங்க அழகாக இருக்காங்கன்றத விட ஆரோக்கியமாக இருக்காங்களான்றது கால் பாதத்தில் தெரிஞ்சிடும், அவ்வளோதான் விஷயம். அப்போ கால் பாதம் நம்மளுடைய ஆரோக்கியத்தை அப்படியே கண்ணாடி போல் காமிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ இந்த கால் பாதத்தில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் நரம்பு முடியுதுன்னா, அப்போ அந்த சைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியாவோட நரம்பும் நம்ம கால் பாதத்தில் முடியும். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சுக்கை சுட்டு, அதாவது ஃபயர் பண்ணி இந்த சுக்கை சுட்டு அந்த ஃபயர், அந்த வெப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெப்பத்தை அந்த இடத்துல பட வைக்க போகிறோம், அவ்வளோதான். எந்த இடம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நம்மளுடைய கால் பாதம் இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், ஏன்னா ஒரு டாய்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க, பார்த்துங்க தெரியும். இப்போ அந்த டாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கால் பாதத்தில் இந்த நுனி ஏரியா ஃபுல்லாக பாருங்களேன், இந்த ஒவ்வொரு விரல்லையுமே அப்படி நல்லா அப்படி குமிழ் வந்திருக்கும், ஓகேங்களா? இந்த குமிழ் வந்திருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் ஷார்ப்பாகவும் வந்திருக்கும். ஆமாம், ஆனால் இன்றைக்கி நம்ம தர தரன்னு தரையில் வச்சு நடந்து எல்லாம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ம், அது கூட இருக்கக்கூடாதுங்க. இந்த இடம் நல்லா அப்படி குமிழ் வந்திருக்கணும், உருண்டு ஒரு இடம் மட்டும் ஷார்ப்பாக அப்படி நுனை நுனிப்பகுதி மாதிரி வந்திருக்கணும், மூக்கு நுனி போல் வந்திருக்கணும். கட்டை விரலில் இங்கே எல்லா விரலையும் வந்திருக்கும், ஓகேங்களா? ஆமாம், அந்த இடம் மிக முக்கியமான இடம், ஓகேங்களா? நம்மளுடைய நரம்பு முடிவடைகிறதுல சைனஸுக்கான முக்கியமான இடம். அடுத்தது ஒவ்வொரு விரலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து ஆரம்பிக்குது இல்லையா, இங்கேருந்து ஆரம்பிக்குதுல்ல, அப்போ பாருங்க இந்த ஆரம்பிக்கிற இடத்துக்கிட்ட இங்கே ஒரு ரேகை வந்திருக்கும், அதுக்கு மேலே ஒரு ரேகை இருக்கும், அவ்வளோதான். அப்படி வச்சுக்கங்களேன். இங்கே ஒவ்வொரு விரலையுமே கீழேருந்து ஆரம்பிக்குது ஒரு ரேகை, அப்புறம் இங்கே ஒரு ரேகை, இந்த ரெண்டு ரேகைக்கும் நடுவில் உள்ள ஏரியாங்க. ஓகே, இந்த ஏரியா ரெண்டுக்கும் நடுவில்.
மேலே உள்ள குமிழ் இந்த ரெண்டு ரேகைக்கும் நடுவில் உள்ள ஏரியா, இந்த ஏரியாவில் சுக்கோட வெப்பம் அந்த இடத்துல படணும். சுக்கை நல்லா வந்து ஃபயர் பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் நேரடியாக இங்கே வச்சு சூடு பண்ணிடக்கூடாது, சரிங்களா? ஆமாம், காலை டேமேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணிட்டேன், கால் சைனஸ் சரியாயிருச்சுங்க, ஆனால் காலில் புண்ணு வந்துருச்சுங்கன்னு சொல்லி சொல்லிடக்கூடாது, சரிங்களா? ஆமாம், அதனால் என்ன பண்ணணும்னா இந்த வெப்பம் மட்டும்தான் அங்கே படணும்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கு தான் ஒரு முன்னாடி உதாரணம் சொன்னேன். சுக்க மென்று அந்த அதை வந்து பார்த்திங்கன்னா வாயில் ஊதும் பொழுதே அந்த இடத்துல கூடிய வர்மம் வந்து போயிருதுன்னா எப்படி பாருங்கள், சுக்குக்கு எவ்வளோ பெரிய மகிமை இருக்குது பாருங்களேன். அதனால் அந்த சுக்கை சுட்டு அதனுடைய வெப்பம் மட்டும் பட்டால் போதுங்க, வேறு ஒன்றுமே வேணாங்க. அப்படியே இங்கே வச்சுக்கோங்க. கீழே இந்த மாதிரி விரலை வந்து சப்போர்ட் வச்சுக்கோங்க. சுக்கை வந்து இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸில் வச்சுக்கோங்க. இப்படி வச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பரவி கிடைக்கும், ஓகேங்களா? ஆமாம். அடுத்து டைம் ஆக ஆக கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக என்ன ஆகும்னா அப்படியே அந்த பரவி இருக்குது சுருங்கி வந்து கரெக்டாக ஒரு இடத்துல மட்டும் ஷார்ப்பாக சுடும், அவ்வளோதான். அடுத்து என்ன பண்ணிடணும்னா எடுத்துடணும். ஆ சுட்டுருச்சுங்க, ஓகே ஓகேங்களா? ஃபயர் அங்கே பட்டிருக்காது, அந்த வெப்பம் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்ல அதிகமான சூடான மாதிரி ஆயிருமா, எடுத்துருங்க. எடுத்துட்டு அடுத்த விரல் அடுத்த விரல், இது மாதிரி அஞ்சு விரல்லையுமே இந்த நுனிப்பகுதி, அடுத்தது இந்த ரெண்டு ரேகைக்கு நடுவில் உள்ள பகுதி, இங்கே மட்டும் வைங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். எங்ககிட்ட வந்திருக்க சில கிளைண்ட்ஸ் அற்புதமாக அபரிமிதமான ரிசல்ட் சொன்னது இந்த ஒரு சின்ன டிப்ஸுங்க. ஈஸியாக நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு வந்து அனுபவம் நிச்சயமாக நிறைய கிடைக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நாளே மாற்றம் தெரியும். இந்த மூக்கு, இந்த ஏரியா, இந்த சைனஸ், இந்த ஏரியாலாம் ஃப்ரீ ஆயிரும். அப்படியே இந்த இடத்துல காற்று தேங்க வேண்டிய இடத்துல நீர் தேங்கிடும். ஏன்னா காற்று தானே நீராக உருவாகும், சரிங்களா? அப்போ காற்று நீராக மாறி கடைசியில் இந்த நீர் தேங்குச்சுன்னா அப்போ என்ன நடக்கும்? அதாவது பார்த்தீங்கன்னா குளிர்ந்த காற்று வரும் ஃபஸ்ட்டு. இந்த குளிர்ந்த காற்று கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மழை துளிகளாக மாறி வந்துடுது. இந்த மழை துளிகள் தண்ணி தேங்கி அங்கேருந்து தான் செடி புல் பூண்டெல்லாம் வளர ஆரம்பிச்சிருது, கரெக்டுங்களா? அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல நீர் தேங்கிச்சுன்னா அந்த இடத்துல சதை வளருங்க, அவ்வளோதான். நீங்கள் சதையே வளராமல் தடுக்கணும்னா ஃபஸ்ட்டு இதை பண்ணிடணும், அவ்வளோதான். அப்போ சதை வளர்ந்துருச்சுங்க, அந்த இடத்துல வந்து புல் பூண்டெல்லாம் முளைச்சிருச்சுங்க, களைகள் இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த களைக்கு ஓகேங்களா, கருவேல மரம் முளைச்சிருக்குன்னா என்ன பண்ணுவாங்க? அதை லைட்டாக வெட்டி விட்டுட்டு அங்கே வச்சு தீயை வச்சு பொசுக்கி எரிச்சிருவாங்க, அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல டைரெக்டாக நீங்கள் ஃபயர் பண்ண போகிறீங்க, அது வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும், தசை வளர்ச்சியை கட்டுப்படுத்தி கொடுத்துரும். அற்புதமாக இருக்கும். பயன்படுத்தி உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் இது மாதிரி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் பயனடைய செய்யுங்கள். ஏன்னா உங்கள் மூலமாக இன்னொருத்தர் குணமானால் அதனுடைய பலன், அதனுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு கிடைக்குது பாருங்கள். அது உங்களை இன்னும் சீக்கிரமாக ஆரோக்கியப்படுத்தும். வாழ்த்துக்கள். இது போன்ற இன்னும் நிறைய ரகசியங்கள், நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ரகசியங்களை அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம யோகா மீடியாவில் பார்க்க இருக்கிறீங்க. பார்த்து ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.